ஒரே நாடு ஒரே தேர்தல் மாநிலங்களுக்கு அச்சுறுத்தலா? சாதக பாதகங்கள் மற்றும் சவால்கள் என்ன? Decoding one nation one election. அண்மையில் நாடு முழுவதும் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கும் ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது மத்திய அரசு கொண்டு வர திட்டமிட்டிருக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற தேர்தல் சீர்திருத்த முறை. ஒரே நேரத்தில் பாராளுமன்றம், இருபத்தி எட்டு மாநில சட்டசபைகள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்களுக்கு தேர்தல் நடத்த வழிவகை செய்யும் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த மசோதா lok sabha வில் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தொடக்க நிலையிலேயே அதனை எதிர்க்கட்சிகள் எதிர்த்தன. பின்னர் பாராளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு இந்த மசோதா அனுப்பி வைக்கப்பட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் என்ன? இதனை எதிர்க்கட்சிகள் எதற்காக முற்றாக எதிர்க்கின்றனர்? யார் யார் இதற்கு ஆதரவாகவும் எதிர்க்கவும் செய்கின்றனர்? இந்தியாவுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படுவதால் சாதக பாதகங்கள் என்னென்ன? இதிலுள்ள சவால்கள் என்ன? விரிவாக தெரிந்து கொள்வோம். சுமார் நூறு கோடி வாக்காளர்களை கொண்டுள்ள நம் இந்திய நாட்டில் எப்போதும் ஜனநாயக திருவிழாவான தேர்தல் ஏதோ ஒரு மாநிலத்தில் நடந்து கொண்டிருப்பது வாடிக்கையாக உள்ளது. நாடு சுதந்திரமடைந்த பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வரையிலும் நாடு முழுவதும் ஒரே மாதிரியாகத்தான் தேர்தல்கள் நடைபெற்று வந்தன. இருப்பினும் சில மாநிலங்களின் அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் முன்கூட்டியே சட்டமன்றங்கள் கலைக்கப்பட்டதால் ஒரே சீராக நடந்து கொண்டிருந்த தேர்தல் முறையில் மாற்றம் ஏற்பட்டது. பல்வேறு மாநிலங்களிலும் ஒரே சீராக தேர்தல் நடைபெறாமல் தனித்தனியாக தேர்தல் நடத்தப்படுவதால் மிகப்பெரிய பொருட்செலவு ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு மொத்தம் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேலாக செலவானதாக சென்டர் ஃபார் மீடியா ஸ்டடீஸ் என்ற அமைப்பின் ஆய்வு மூலம் தெரிய வந்துள்ளது. அதாவது உலகிலேயே அதிக செலவுமிக்க தேர்தல் நடைமுறையை கொண்ட நாடாக இந்தியா உள்ளது. இதில் மத்திய அரசு மட்டும் சுமார் நான்காயிரம் கோடி ரூபாய் செலவிட்டிருக்கும் என கருதப்படுகிறது. இதுபோக மாநில அரசுகளின் சட்டமன்ற தேர்தல்களுக்கு அந்தந்த மாநில அரசுகள் தனியாக செலவிட்டுள்ளன. அரசியல் கட்சிகள் தனியாக செலவிட்டுள்ளன. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் போது மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை மிச்சப்படுத்தலாம் என வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தலுக்கான செலவு பத்து புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மட்டுமே என்ற அளவில் இருந்து தற்போது இந்த செலவு பல ஆயிரம் மடங்காக உயர்ந்துள்ளது. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை பல பத்து வருடங்களாகவே எழுப்பப்பட்டு வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூணில் தேர்தல் ஆணையமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதில் சட்ட ஆணையமும், இரண்டாயிரத்தி பதினேழில் நிதி ஆயோக் அமைப்பும் ஒரே நேரத்தில் தேர்தல் என்ற நடைமுறையை வலியுறுத்தி வந்தன. இதனையடுத்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் இதற்காக ஒன்பது பேர் கொண்ட ஒரு குழுவை மத்திய பாஜக அரசு நியமித்தது. பலகட்ட ஆய்வுக்கு பின் இந்த குழு தாக்கல் செய்த பதினெட்டாயிரத்து அறுநூத்து இருபத்தி ஆறு பக்க அறிக்கையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான நடைமுறைகளை பரிந்துரைத்திருக்கிறது. இதனை நடைமுறைப்படுத்துவதால் இந்தியாவின் ஜிடிபி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் அளவுக்கு வளர்ச்சியடையும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒரே சமயத்தில் தேர்தல் நடத்துவதால் ஏற்படும் பொருளாதார, நிர்வாக, தொய்வற்ற திட்ட அமலாக்கம் போன்ற சாதகங்களை சுட்டிக்காட்டி பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ள போதிலும் இது நாட்டின் கூட்டாட்சி அமைப்புக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும், மாநில பிரச்சனைகளின் முக்கியத்துவத்தை இது வெகுவாக குறைத்துவிடும் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. அறிக்கையின்படி நாற்பத்தி ஏழு அரசியல் கட்சிகள் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழுவுடன் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டன. அவற்றில் முப்பத்தி இரண்டு கட்சிகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஆதரவாக இருந்தன. பதினைந்து கட்சிகள் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளன. முதலில் அரசியலமைப்பில் இது தொடர்பான திருத்தங்களை மேற்கொள்ள எதிர்க்கட்சிகளின் ஆதரவை பெறுவது முக்கியமான சவாலாகும். இதனை அமல்படுத்த தற்போதைய நிலையில் பாதி அளவு மாநிலங்களின் ஒப்புதலையும் பெற வேண்டிய நிலை உள்ளது. ஒரே சமயத்தில் நாடு முழுவதும் தேர்தல் நடத்துவதற்கு தேவையான கட்டமைப்பு, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், பாதுகாப்பு, பயிற்றுவிக்கப்பட்ட மனித வளம் போன்றவை பிரதான சவால்களாக உள்ளன. பொருளாதார ரீதியாக பெரிய பலனை அடைய முடியும். நிர்வாக ரீதியாக ஏற்படும் சிக்கல்களை தவிர்க்கலாம். ஒவ்வொரு மாநிலங்களிலும் தேர்தல் நடைபெறுவதால் திட்ட அமலாக்கங்களில் உள்ள தடைகளை களைவது என பலதரப்பட்ட சாதகங்கள் கூறப்படும் நிலையில் இந்த விவகாரத்தில் பாராளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் காரசார விவாதம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.